ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் நம்முடைய தியானத்திற்கு நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள்.
சிறுமையானவர்கள் மகிழ்ந்து எளிமையானவர்கள் களி கூறுவார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு நல் வார்த்தை, வாக்குத்தத்தம். சிறுமையானவர்கள் மகிழ்ந்து எளிமையானவர்கள் களி கூறுவார்கள் என்பது. சிறுமையானவர்கள் பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இந்த கவலை அவர்களை மிகவும் அழுத்தியிருக்கும். எளிமையானவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி என்பது, களி கூறுதல் என்பதே இருக்காது. அவர்கள் வாழ்க்கையில போராட்டத்திலேயே அவர்கள் வாழ்க்கை கழிந்துவிடும். இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் துக்கம் நிறைந்தவர்களாய் இருந்தார். கர்த்தர் அவர்களை சந்தித்து ரட்சித்து மீட்டு கொண்ட பொழுதோ மகிழ்ந்தார்கள். எளிமையாய் வாழ்ந்தார்கள். அவருடைய வாழ்க்கையில் ஒரு வசதி வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு கானான் தேசத்தை கட்டளையிட்ட பொழுதோ களி கூர்ந்தார்கள். இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறது, நீ சிறுமையானவனாக இருக்கலாம், சிறுமையான மகளாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், உன்னை மகிழ்ச்சி அடைய செய்ய கர்த்தர் போகிறார். மகிழ்ச்சி அடைய செய்வதுதான் அவருடைய திட்டம். நீ எளிமையான மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், ஆனால் உன்னை களிகூர்ந்து நான் ஒரு மகிழ்ச்சியின் ஆரவாரத்தில் ஒரு திளைத்து நிற்கிற அனுபவத்துக்குள் கொண்டு வர கர்த்தர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். அதனால் இன்றைக்கு கர்த்தர் பெரிய நன்மைகளை உங்கள் மேல் வைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் மேல் அவர் தம்முடைய ஆசையை, தம்முடைய அன்பை, உங்கள் மேல் தம்முடைய பிரியத்தை காண்பிக்கப் போகிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த வேதனைகள் எளிமையாக இருக்கலாம், சிறுமையாக இருக்கலாம், உங்களை கர்த்தர் மாற்றி மகிழ்ச்சினால் இடைக்கட்டி என் பிள்ளைகள் இவர்கள் என்பதை விளங்க பண்ணுகிற நாட்கள் இந்த நாட்கள் என்பதை மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் பெரிய ஆச்சரியமான காரியங்களை இன்று உங்களுக்கு செய்ய ஆரம்பிக்கப் போகிறார். ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருங்கள். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணங்களை நினைத்து ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, எளிமையானவர்கள் சிறுமையானவர்கள், சிறுமையானவர்கள் மகிழ்ந்து எளிமையானவர்கள் களி கூறுவார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த வார்த்தையின்படி இந்த பிள்ளைகள் எத்தனை சிறுமைப்படுத்தப்பட்டார்கள், எத்தனை எளிமையான வாழ்க்கையில் இருக்கிறார்கள். கர்த்தருடைய சிறுமையை மாற்றி மகிழ்ச்சி நான் நிரப்பும், எளிமையை மாற்றி கலிகூர்ந்து ஆராதிக்க மகிழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணும். நீர் அப்படி செய்துவிட்ட தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.